ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அவங்கக்கிட்ட என்னத்துக்கு சொன்னேன்னா, நீங்கள் சொல்கிற விஷயம்லாம் எனக்கு புரியுதுமா, புரியாமல் கிடையாது. உங்களை எதுக்காக நான் வந்து காரணம் இல்லாமல் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நீங்கள் வந்து சரியான ஒரு விஷயத்தை நோக்கி நீங்கள் போகிறீங்கங்கிறது எனக்கு புரியுது. ஆனால் அதையெல்லாம் நான் வந்து ஒரு காரணமாகவோ இல்லை அடுத்தடுத்த இதில் நான் எடுத்துகிட்டு போகிறதுக்கான இதுங்கிறது எனக்கு தேவையில்லாத விஷயமா இருக்குது. அதனால் அதையெல்லாம் நான் வந்து இக்னோர் பண்ணிட்டு தான் போயிட்டுருக்கேன். எனக்கு இதுக்கு மேலே ஒன்றும் புரியலை அப்படின்னோடனே, சரி விடுங்கம்மா, நம்ம எதுவும் வந்து இதுக்கு மேலே வந்து ஒன்றும் சொல்ல வேண்டாம், பண்ண வேண்டாம். ஏன்னா அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்கவுங்க எடுத்துக்கிட்டு போனாலே போதும். நம்மளுக்கு போக போக அவங்களால நம்ம எதையும் வந்து மாற்றிக்க முடியக்கூடிய சூழ்நிலைகள்ங்கிறது இல்லை. நம்ம அதையெல்லாம் வந்து சரி பண்ணிக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு என்னதெல்லாம் நம்மளுக்கு தேவையோ அதெல்லாம் நம்ம கரெக்டான ஒரு வேலை வந்து நம்ம இது பண்ணிக்கிட்டுறதுக்கான காரணங்கள்ங்கிறது இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் போக போக உங்களுக்கு எல்லாத்துலேயும் அதில் கிடைக்கிற விஷயங்கள்ல என்னென்ன கிடைக்கிது என்னங்கிறது புரியும், புரியாமல் இருக்காது. உங்களுக்கு இதுக்கு மேலே உங்களுக்கு நான் வந்து வேறு விதத்தில் வந்து எதுவும் சொல்லக்கூடிய இதில் நான் இல்லை அப்படின்னோடனே, அம்மா நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், எனக்கு புரியுது, புரியாமலாம் கிடையாது. ஏன்னா இந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு விஷயத்தில் வந்து நம்பிக்கையாக இருக்கிறோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நம்ம வந்து அதுக்கான இதை வந்து நம்ம சரி பண்ணிக்க பார்த்துக்கணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே நான் வந்து எதுவும் சொல்கிறக்கூடிய இதில் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீ சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. ஏன்னா இதையே நம்ம வந்து யாரையும் வந்து காரணம் இல்லாமல் வந்து நம்ம இது பண்ணிக்க முடியாது அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற நிலைமைக்கு நம்ம ஒரு விஷயங்கிறது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் வந்து இனிமேல் எதுவும் வந்து சொல்ல வேண்டியதில்லை, பார்த்துக்குவோம், பார்த்துக்கிட்டு நம்ம எதாக இருந்தாலும் இது பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நம்ம எதுவும் வந்து இதுக்கு மேலே நம்ம எதுவும் சொல்லிக்கிறதுக்கான அவசியங்கிறது கிடையாது. போக போக உங்களுக்கே வந்து தெரியும், தெரிய தெரிய நம்மளே அதை வந்து சரி பண்ணிக்கிறதுக்கான இதை வந்து நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னோடனே, சரி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஒரு சில விஷயங்களில் நம்மளால் எதையும் வந்து மாற்ற முடியாதப்போ நம்ம தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இது பண்ணிக்கணும். அதுக்கு மேலே உங்களுக்கு
எது வந்து சரியான ஒரு இது கிடையாது அப்படிங்கிறப்போ நம்ம அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தானே எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே எனக்கு புரியுது.
புரியாமல் கிடையாது. ஏன்னா ஒரு சில நேரங்களில் நம்ம வந்து அவங்களையெல்லாம் வந்து முக்கியம் இல்லை அப்படின்னு நினச்சாலும் அவங்க முக்கியம் அப்படின்னு நினைக்கிறது ஒரு சில நேரங்களில் அவங்க ப்ரூவ் பண்ணிடுறாங்க அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே விஷயங்கள் எல்லாமே உண்மை தான்ப்பா, நான் இல்லைங்கலை. எனக்கு வந்து அவங்களையெல்லாம் வந்து எல்லா விஷயத்துலையுமே தெரியும். அவங்க எதுக்காக வந்து இது பண்ணுறாங்க, எந்த மாதிரி நேரத்தில் என்ன மாதிரி நடந்துக்குவாங்க அப்படிங்கிறது எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. எனக்கு அவங்கள பற்றி எல்லா விஷயமே தெரியும். நான் இருந்தாலும் அவங்கள வந்து நான் எதுவும் சொல்லிக்கலை. ஏன் சொல்லலை அப்படின்னா, நம்ம அதை சொல்கிறதுனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல, சொல்கிறதுனால நம்மளுக்கு எதுவுமே வந்து ஒரு சரியான ஒரு இது கிடைக்காது அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான். நம்மளுக்கு கரெக்டான விஷயங்களை கரெக்டான இதில் வந்து நம்ம எடுத்துக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேணும்ல. அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எல்லா விஷயமும் வந்து சரி பண்ணிக்க முடியும். அப்படி இல்லாதப்போ நம்மளால் எதுவும் வந்து சரியாக வந்து இது பண்ணிக்க முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் இதுக்கு மேலே உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் இது பண்ணிக்கிறது மாதிரி எனக்கு தேவையான விஷயங்களை நாங்கள் எல்லாமே வந்து சரி பண்ணிக்கிறதுக்கு பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு.